வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா Savukku Shankar அவர்களுக்கும் ஃபெலிக்ஸ் அவர்களுக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஃபெலிக்ஸ் அவர்களை போலீஸ் கூட்டிக்கிட்டு போகும்போது நம்மை போன்ற எல்லா பத்திரிகைக்காரர்களுக்கும் இதே நிலைமை வரும்னு சொல்லிக்கிட்டு வராரு. அவரை பேச விடாமல் போலீஸ் ஃபெலிக்ஸ் அவர்களை வேனுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. ஃபெலிக்ஸ் அவர்களே, நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரி. பத்திரிக்கைக்காரங்க என்கிற பேரில் Savukku Shankar மாதிரி ஆளுங்களை உட்கார வச்சு பேச சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறது கேட்டுக்கிட்டு இருக்கிறது இடையில் நீங்களும் அவருக்கு ஏற்ற மாதிரி பேசினா எல்லோருக்கும் தான் இந்த நிலைமை வரும். இதை நீங்கள் சொல்லி தான் மற்ற பத்திரிகையாளர்களுக்கு தெரியணுமா? மற்ற பத்திரிகைக்காரர்களுக்கு எல்லாமே தெரியும். எது எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, ஆதாரம் இல்லாமல் எதுவும் பே பேசக்கூடாது, ஆதாரம் இருந்தாலும் மரியாதையாக மரியாதை இல்லாமல் பேசக்கூடாதுன்னு மற்ற பத்திரிகைக்காரர்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிக்க வேண்டியது நீங்கள் தான் ஃபெலிக்ஸ் அவர்களே. Savukku Shankar பேசும்போது ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேசாதீங்க, மரியாதை இல்லாமல் எதுவும் பேசாதீங்க, பெண்களை பற்றி தவறாக பேசாதீங்கன்னு சொல்லியிருந்தால் உங்களுக்கு இப்போது இந்த நிலைமை வந்து இருக்காது. கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம்னு நீங்கள் எது வேணாலும் பேசுவீங்களா? பத்திரிகை தர்மம்னு ஒன்று இருக்கே, அது உங்களுக்கு தெரியாதா? Savukku Shankar அவர்களே, கள்ளக்குறிச்சி பள்ளி மாணவி ஸ்ரீமதியை பற்றி நிறைய பேசுனீங்க. அதில் ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த பொண்ணு செத்து போச்சே, அவங்க அம்மா இன்னும் சாகலையேன்னு மனிதாபிமானம் இல்லாமல் கேட்குறீங்களே, இப்போ என்ன சொல்கிறீங்க? ஜெயிலுக்குள்ளே என்னை கொ கொன்னுடுவாங்கன்னு கதறீங்க, கத்துறீங்க. உங்கள் உயிர் மேலே அவ்வளோ பயமா? ஸ்ரீமதியோட அம்மா சாகலையேன்னு சாதாரணமாக சொல்கிறீங்க. எல்லோரோட உயிரும் ஒன்று தான். அவங்க அவங்கள சாக சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? Savukku Shankar அவர்களே, ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நம்ம எது செஞ்சாலும் அது நம்மக்கிட்டே திரும்பவும் வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.